அலையா

இந்த கிராமத்துல நாங்க நாங்கள்லாம் சேர்ந்து இளைஞர்கள் சுய வேலை வாய்ப்பு சங்கம்னு ஒரு சங்கம் வச்சுக்கிறோம் இவங்க எல்லாம் தொண்டங்க சொல்லண்டா ஆமாங்க இவர்தான் தலைவர் தனி தலைவர் ஆமா என்னோட பாத்தியா ஹோட்டல் அலங்கா ரசைவ விடுதி எப்படி இருக்குது என் ஹோட்டல இந்த குடிசைதான் ஹோட்டலா யோ பெரிய பெரிய ஹோட்டல் எல்லாம் குடிசையை போட்டுதான் என் காட்டேஜ்னு சொல்றான் குச்சா கிச்சா கோவம் வரும் எனக்கு அசைவகாரங்களுக்கு ஹோட்டல் அலங்காரு சைவகாரங்களுக்கு ஹோட்டல் கீதா சைவ விடுதி நீ சைவமா சைவமா அசைவம் அசைவம் அப்ப அலங்காரம் இருக்கட்டுமே டை பௌர்ணமி ஐயாவுக்கு சோத்து பொட்டியில காட்டுறா பாத்தியா முட்டை பிரியாணி த்ரீ ரூபீஸ் மட்டன் பிரியாணி ஃபைவ் ரூபீஸ் கோழி பிரியாணி ஏழு ரூபீஸ் எது பண்ணுவோம் உனக்கு ரெண்டு கோழி பிரியாணி கோழிக்கறி டை பௌர்ணமி

சிங்கிள் ரூம்னா ஒரு காணி போடுவோம் டபுள் ரூம்னா ரெண்டு தலகாணி போடுவோம் கைது கட்டில படுத்து பழக்கம் இல்லையே கைது கட்டில படுத்து பழகம் இல்லையா நீ சகல கலா வல்லவன் பாத்தியா கமலஹாசன் அம்பிகாவும் கைது கட்டில் தான் மேல பார் என்ன இது பங்கா இதோட கவுறு வெளியில இருக்குது பையன் வெளியில கவுத்து ஆட்டினா உள்ள காத்து போன தாய் வளர்ப்புற நேர வெளியில போய் ஆட்டு ஐயா ஒரு ரூபா கொடுப்பாரு வாங்கிக்கப்போ

சரி சார் இப்ப தலைவருங்க பிறந்த நாள் வருது இந்த கட்சிக்காரங்கள்லாம் உண்டியில எடுத்துக்கணும் கடகடையா போய் நன்கூட கேக்குறாங்க என்ன இஷ்டப்பட்டா குடுக்கறான் ஏதோ ஒரு வேண்டாவது பார்த்தா பயந்து குடுக்கறான் அதே மாதிரி தானே இதுவும் அது அலவுடுனா இது ஒய் நோ அலவுடு தட்ஸ் ஆல்ரைட் இந்த மாதிரி ஹோட்டல் நடத்த லைசென்ஸ் வேணும் தெரியுமா என்ன சார் பேசுற பட்டு பட்டம் வாங்கி வேலை வெட்டி கிடைக்காம லைசன்ஸ் இல்லாத நாய் போல கோடிக்கணக்கான ஜனங்க நம்ம நாட்டுல சோத்துக்கு திண்டாடுறாங்க அவங்க சொத்துக்கு ஒரு வழி பண்ணுவியா ஒழுங்கா இளைஞர்கள் சுய வேலைவாய்ப்பு வாய்ப்பு சங்கம் நடத்திட்டு இருக்கேன் நானு எங்கிட்ட லைசன்ஸ் இருக்கான்னு கேக்குறேன் அதெல்லாம் கோர்ட்ல பேசலாம் வா ஒன் மினிட் இன்ஸ்பெக்டர் இந்த ஹோட்டல்ல தங்கினது நாங்க இவங்க எங்களை பயமுடுத்தல ஏன் சொல்றேன்னா நான் கராத்தில பிளாக் பெல்ட் வாங்கினேன் இவங்க எங்களை பயமுடுத்திருந்தா நான் உங்களை தனியா சமாளிச்சிருப்பேன் ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணி கொடைக்கானல ஹோட்டல் சொர்க்கத்துல அனிவன் என்ஜாய் பண்ணலாம்னு நினைச்சு கிளம்பினேன் ஆனா முப்பத்தஞ்சு ரூபா செலவுல அதை விட இங்க அதிகம் கிடைச்சிருச்சு

போயிட்டு வரப்ப நாலஞ்சு ரவுடி பசங்க என்ன அடிச்சு போட்டு என் மனைவிய பக்கத்துல இருக்கிற தோப்புக்கு தூக்கிட்டு போயிட்டாங்க பாத்துங்கயா வாங்கயா வாங்கயா வாங்க வாங்க

அதுக்கு சில சட்ட திட்டங்கள் இருக்கு என்ன சட்ட திட்டம் அதுக்கு ரெண்டு பேர் சாட்சி கழித்து போடணும் அவ்வளவுதானே நீ ஒரு கழித்து போடு இவன் ஒரு கழித்து போடுறான் மாட்டை விற்கிறவனும் ஒரு கழித்து போடணும் இவன் தான் மாட்டை விற்கிறான் நட தமிழ்நாட்டுல மாட்டுக்கா பஞ்சம் ரோட்ல மாட்டு தானே இப்ப மெஞ்சுக்கு நிற்குது நீ என்ன பண்ற ஒரு மாட்டை பிடிச்சுக்கன்னு பேங்க்குக்கு வர நான் முன்னாடி போய் அந்த ஏஜென்ட்டை தப்பாச்சுக்கிறேன் Thank

நீ என்ன செய்யற ஒரு மாட்டை பூச்சாந்து இந்த ரூம்ல கட்டுற அப்பா மாட்டை கூட இருந்துட்டேன் இந்த ஜோடித்தால பாலக்கார நான் கண்ணால பார்க்கணும் அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் நீங்க பால் வியாபாரிங்கிறதுக்கு அத்தாட்சியா யார் யாருக்கு பால் ஊத்திருக்கீங்கன்னு சொல்ல முடியுமா எத்தனையோ பேருக்கு ஊத்திருக்கேன்னு நேத்து கூட ராமசாமி கோவிந்தசாமி குப்புசாமி மூணு பேருக்கு பால் ஊத்திருக்கனே அப்படியா அவங்க எல்லாம் எங்க இருக்காங்க சுடுகாட்டுல சுடுகாட்டுலயே ஆமா பா சத்துட்டாங்க சத்ததானமா பால் ஊத்த முடியும் உயிரோட இருக்கிறவங்களுக்கு ஊத்துருக்கிறியா ஊத்துறாரு தினம் எங்களுக்கு எல்லாம் தலைவர் மனசுக்கு புண்படாம ரெண்டாயிரத்த கடனை கொடுங்க இல்லறையா குடுத்தா பிரிச்சுக்க சௌரியமா இருக்கும் அதாவது நாலு பேரா பிரிச்சு என்ன உங்களுக்கு நேரம் மிச்சமாகுமே அதை எங்க பேங்க்ல கடன் வேணும்னா ரெண்டு பேர் உத்தரவாத கழித்து போடணும்

எங்க இருக்குது இந்த ஊர்ல பெரிய வீடு பக்கத்து ஊர்ல சின்ன வீடு நாங்க கடன் கொடுத்தா மாட்டு முதுகுல இது எங்க பேங்க் கடமானம்னு முத்திர குத்துவோம் மாட்டு முதுகுல தானே நீ தலையில இருந்து வால் வரைக்கும் முத்திர குத்து சார் எனக்கு நான் மாட்டுக்கு சொந்தக்காரன் யாரு எங்களை கேட்டா நீ முன்ன பண்ண மாடு பாத்துக்கறியா சட்ட போச்சடா நீ வா மாடு பாக்கலாம் வா வா சார சாரா புச்சடா

இதை வீட்டுக்கு எடுத்துட்டு போவேன் வீட்டுல நிறைய பொன் மாடுங்க அதுங்க பால் கறக்கும் அத வண்டியில பூட்டி எடுத்துட்டு அதுக்கு தான் மாடு டேய் இது தேறதுரா நீ மாட்ட இத்த